வணக்கம் நண்பர்களே, முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறுக்கு வந்து எல்லாமே வந்துங்க மிஷினில் தயார் பண்ணுறது, ஒரே சைஸ்லேயே இருக்கும். இது தான் தட்டு. அந்த தட்டில் வந்து மிஷினில் வந்து புழிஞ்சு புழிஞ்சு விடும். நம்ம கையால் செய்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் வந்து கையால் செய்கிற முறுக்கு தான் வந்து மிஷினில் தயார் பண்ணுறாங்க. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி முறுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு மாவோடைய அளவுலாம் சொல்ல முடியலை. நம்ம ஏற்கனவே வந்து இந்த முறுக்குக்கு வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். இப்போ எப்படி போடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து எண்ணெயில் வந்து இந்த முறுக்கெல்லாம் போடுவாங்க. நல்லா செவுந்து வந்த உடனே, நல்லா வெந்து வந்த உடனே முறுக்கெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. ஒரு சிங்கிளுக்கு வந்து இருபது தட்டு போடுவாங்க. இருபது தட்டு முறுக்கு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த முறுக்கோட பெயர் வந்து நைஸ் முறுக்கு. நைஸ் முறுக்குன்னா சாஃப்டாக இருக்கும், தொட்டாலே உடையும். எண்ணெய் வந்து ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காதுங்க. ஏன்னா எண்ணெயெல்லாம் வந்து ஆயில் ட்ரையரில் போட்டு சுத்தமாக வந்து ட்ரை பண்ணி எடுத்துருவாங்க. அதனால் வந்து ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காது அந்த முறுக்கில். இப்போ பாருங்கள், அப்படியே ஒன்றோட ஒன்று பெரட்டி பெரட்டி போடுறாங்க பாருங்கள். ஏன் பெரட்டி போடுறாங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு தான் பெரட்டி போடுறாங்க. உடையாமல் பெரட்டி போடணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்து வரணும். செவந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றோட ஒன்று திருப்பி திருப்பி போட்டால் தான் நம்மளுக்கு வெந்து வரும். ஏன்னா ஒரே பக்கமாக இருந்ததுன்னா செவந்து ரொம்ப செவந்து போச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், கருகி போன மாரி இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்து வந்துருக்கு பாருங்கள். இந்த மாரி செவந்து வந்தாலே நீங்கள் வந்து முறுக்கை வந்து எடுத்துட வேண்டியது தான். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து இந்த ஆயில் ட்ரையரு. இந்த இதில் வந்து முறுக்கெல்லாம் வாரி போட்டு மிஷினில் போட்டாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து ஆயிலெலாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலே இருக்காது, சுத்தமாக ஆயில், ஒரு துளி கூட ஆயில் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. அப்போ தான் வந்து முறுக்கு வந்து ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது. ஆயில் வந்து அப்படியே இருந்ததுன்னா முறுக்கு வந்து அப்படியே சிக்கடிச்சிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் அந்த ஆயில் ட்ரையரில் போட்டு ஃபுல்லாக வந்து எண்ணெயை வந்து வடிகட்டி எடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பர்.